பிரபலா தாயே கேள மாட்டா வாக்கு குவேடு மணிக்கு பிரபலா தாயே வாக்கு குவேடு மணிக்கு சத்யத தாயே பிரபலா தாயே வாக்கு குவேடு மணிக்கு சத்யத தாயே महावीर தேவ கேள மாட்டா வாக்கு குவேடு மணிக்கு பரமேன தாயே வாக்கு குவேடு குறமேயத்ர தே மாதா வாக்கு குவேடு குறமேய லைட் லைன்

மார்க்கத்துக்கு வேட்கை கொண்டால் ஞானராகமே மார்க்கத்துக்கு வேட்கை கொண்டால் பொன்மாလာராகமே மார்க்கத்துக்கு வேட்கை கொண்டால் குስታசேரராகமே மார்க்கத்துக்கு வேட்கை கொண்டால் சேரராகமே மார்க்கத்துக்கு வேட்கை கொண்டால் சொற்பமேக 파르샤냐 18තර ವಾರಾ ಆಗಿ ಪರಿವರ್ತಿಸಲ ವಾರಾ